சரி, இப்போ வந்துட்டு முன்னாடி வந்துட்டு கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல் சொன்னோம். இப்போ வந்துட்டு கட்டை விரல், மோதிர விரல், கட்டை விரல், மோதிர விரல். எல்லாருக்கும் தெரியாதவங்க பக்கத்துல கேட்டுக்கோங்கம்மா. இந்த விரல் கட்டை விரல், மோதிர விரல். ஓம். குங்குமத்தை எடுத்துக்கோங்கம்மா. குங்குமத்தை எடுத்துட்டு முதல்ல வந்துட்டு அந்த குங்குமம் உங்க நெத்திக்கு தொடக்கூடாது, கொஞ்சம் நெத்திக்கிட்ட வச்சுக்கோங்க இப்படி கையால. அதை தொடக்கூடாது, அதை வச்சுக்க கூடாது. வச்சுக்க போட போறோம். எல்லாருமே சௌபாகியமா இருக்கணும். என் கையால ஒரு திலகம் கொடுத்தாலே எல்லாருக்கும் நல்லபடியா சௌபாகியம் அவங்களுக்கு விளங்கணும். நான் வந்துட்டு அதிர்ஷ்டமா தான் நான் இருக்கணும், துரதிர்ஷ்டமா நான் இருக்கக்கூடாது. சரிங்களா? பூஜைன்ட்டு ஒன்று எடுத்தாலே போதும், என் குங்குமத்தால யாருக்கு வச்சா நம்ம இந்த பிரார்த்தனை பண்ண போறோம். ஏன்னா விளக்கு பூஜையில வந்துட்டு எந்த ஒரு பூஜை இருந்தாலும் விளக்குக்கு முன்னாடி நம்ம பண்ண போறோம். இப்போ ஆக்ரஷணம் பண்ணோம், சரிங்களா? தீப ஆக்ரஷணம் பண்ணும்போது இந்த தீபத்துல போடுற ஒரு ஒரு குங்குமத்தையும் நம்ம வீட்டுல இருக்கிற அனைவருக்கும், சரிங்களா? அதே மாதிரி வந்துட்டு எல்லாமே நல்லபடியா முடியும், சரிங்களா? எதுக்கு தெரியுமா? கோயில்னு ஒரு ஒரு இடம் இருந்தீங்களா? கோயிலுக்கு வாங்க, பூஜையில கலந்துக்கோங்க. என்னால வர முடியலன்னு வந்து உட்கார்ந்தா போதும். உட்கார முடியல வீட்டுல சரியில்லைன்னா நான் சொல்றதை கேட்டாலே நீங்க போதும், சரிங்களா? ஓம். இப்போ வந்துட்டு அந்த குங்குமத்தை எடுத்துட்டு வாராகி முன்னாடி வந்துட்டு தொன்னை வச்சிருக்கீங்க. லட்சுமியே போற்றுவோம், சந்தான லட்சுமியே போற்றுவோம், விஜயலட்சுமியே போற்றுவோம், வித்யாலட்சுமியே போற்றுவோம், தனலட்சுமியே போற்றுவோம், கஜலட்சுமியே போற்றுவோம், சுபலட்சுமியே போற்றுவோம், சுப்பலட்சுமியே போற்றுவோம், ஐஸ்வர்யலட்சுமியே போற்றுவோம்.
இப்போ இந்த சிவாய நம்ம இந்த ஸ்டிக்கரை வந்து வீட்டில் வந்து பூஜை ரூமில் ஒட்டுங்க. நீங்கள் பார்க்குற இடத்துல ஒட்டிக்கங்க. ஒட்டினாக்கா பார்க்கும்போது தெரியும் இல்லையா? நம்ம பார்த்தாலே இந்த சிவாய நம்ம மனசு பூஜை ரூம் தான் நம்ம அடிக்க பார்க்கணும். ஒட்டிடுங்க. வீட்டில் வண்டி வாகனம் இருந்தால் கூட அதில் ஒட்டிக்கோங்க. நால்வர், நம்ம நால்வர் சொல்லணும்னா நம்ம வேதத்துக்கே நம்ம நால்வர் பேச்சை கேளணும், நாலு பேர் சொல்ல கேளுங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி இதான் நால்வர். நால்வர் வந்து அவங்க பண்ண செயலை, அவங்க சுவாமிகளை பூஜைலாம் பண்ணாங்க பாருங்க. அதை பிரகாரம் நம்ம நடந்தாலே நம்ம வாழ்க்கை செம்மையாகும்.
போற்றுவோம், தர்மலட்சுமியை போற்றுவோம், சொரூபலட்சுமியை போற்றுவோம், அஷ்டலட்சுமியை போற்றுவோம், நித்தியலட்சுமியை போற்றுவோம், ஜெகலட்சுமி.